வணக்கம். தீர்வுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மங்கை இவர்களோடு வாழ வந்த இந்த 6 மாசங்களில் பூரணி அவளுக்கு சமையல், இதர வீட்டு வேலைகளில் உதவுவதும், மங்கை நோட்ஸ் எழுதி ரெக்கார்டு புஸ்தகங்களில் படம் வரைந்து கொடுப்பதும் தினசரி நடக்கும் வழக்கங்களாகித்தானே போயிருக்கின்றன. சமையலறை பக்கமே வந்து அறியாதவளுக்கு ஒவ்வொன்றாய் சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு 4 பேர் என்ன 10 பேர் திடுமென வந்தால் கூட தடுமாறாமல் சமைக்கவும் வீட்டை நிர்வகிக்கவும் மங்கை பழக்கிய நேரத்தில் அன்பான ஆனால் கண்டிப்பான அந்த குணமும் சுறுசுறுப்பாய் துளி அழுக்கில்லாமல் சுத்தமாய் வேலை செய்யும் பாங்கும் பூரணிக்கு ரொம்ப பிடித்துத்தான் போனது. நினைவு தெரிந்த நாள் முதல் இப்படிப்பட்ட அன்பான ஒரு பெண் துணை, ஏன் அம்மாவின் அரவணைப்பு கூட கிட்டாமல் இருந்தவளுக்கு மங்கையின் வரவு மிக மிக மகிழ்ச்சியை தந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஒருத்தன் இருக்கிறது ஞாபகம் இருக்காமா என்று பாஸ்கரன் கேலி செய்யும் அளவுக்கு அண்ணியோடு அவள் ஒன்றி போனாள். மாலை மணி 4:30க்கெல்லாம் அம்மாவை பார்க்க ஓடி வரும் சின்ன குழந்தையாய் கல்லூரியிலிருந்து ஓடி வந்து விடுவாள் பூரணி. அவள் அடுப்படியில் சமைத்து கொண்டிருந்தால் இவள் தானும் எதையாவது கிளறும் பாவனையில் அவளுடனேயே வால் மாதிரி சுற்றினாள். அவள் பாத்திரங்களை தேய்த்தால் இவள் கழுவி கவிழ்த்தாள். அவள் துணி துவைத்தால் இவள் அலசி பிழிந்தாள். இப்படி வேலை செய்யும் நேரங்களைத் தவிர இதர பொழுதையும் கூடுமான வரையில் அவர்கள் ஒன்றாகவே கழித்தார்கள். ஒழிந்த நேரங்களில் சீட்டு, பல்லாங்குழி, தாயம் விளையாடினார்கள். லைப்ரரிக்கு போய் நல்ல புஸ்தகங்களை எடுத்து வந்து படித்தார்கள். இருவருமாய் கிளம்பி தெருமுனையில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு போய்விட்டு வரும் வழியில் கரிகாய் மற்ற சாமான்களை வாங்கி கொண்டு 6 மணிக்கு பாஸ்கரன் அலுவலகத்திலிருந்து திரும்புவதற்கு முன்னால் பொழுதோடு வீட்டுக்கு வந்து அவனுக்காக காத்திருந்தார்கள். அக்கம் பக்க வீடுகளுக்கு அடிக்கடி போய் அரட்டை அடிக்கும் வழக்கம் பூரணியிடம் இல்லாத தினசில் மங்கையின் குணமும் அமைந்து போக இருவராலும் ஒரே நோக்கில் செயல்பட முடிந்தது. எந்த வேலையிலும் மங்கையின் கூடவே இருந்து அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு அண்ணி அண்ணி என்று ஒரு குழந்தையாக மாறிப்போன பூரணியின் அத்தனை அன்புக்கும் மங்கையும் ஈடு கொடுத்ததில் அங்கே கருத்து வேற்றுமைகளுக்கே இடமில்லாது ஒரு அழகான உறவு பிறந்திருப்பதும், அந்த அந்யோன்யத்தைக் கண்டு சதா சர்வ காலமும் அந்த வீட்டு ஆண்கள், முக்கியமாய் பாஸ்கரன், தான் எடுத்த முடிவு சரியானதுதான், தன் வயசு பெண் துணைக்காக ஏங்கியிருந்த பூரணியின் ஏக்கம் இப்போது அறவே நீங்கியது என்ற நிம்மதியுடன் வளைய வருவதும் மெய். வராந்தாவில் செருப்பை கழற்றி போட்டுவிட்டு பாஸ்கரன் உள்ளே நுழைந்த போது மணி 8 என்றது. கூடத்தின் ஒரு பக்கம் முழுவதும் கலர் கலராய் பேப்பர்களும் பசையும் வண்ண பென்சில்களும் இறைந்து கிடக்க பூரணி ரெக்கார்டு நோட்டு புஸ்தகங்களை கீழே பரப்பி வைத்துக்கொண்டு எதையோ ஒட்டி கொண்டிருந்தாள். அவள் ஹோம் சயின்ஸ் படிப்பில் சேர்ந்த நாளாய் இப்படி பேப்பரை வெட்டுவதும் ஒட்டுவதும் துணி தைப்பதும் சமைப்பதுமாய் வீடு அமர்க்களப்பட்டுத்தான் போகிறது.
போதாததற்கு இப்போது மங்கை வேறு இவளுடன் சேர்ந்து கொண்டு. நல்ல பெண்கள். படுக்கை அறைக்கு சென்று பேண்டிலிருந்து வேஷ்டிக்கு மாறி பின்கட்டுக்கு வந்து கை கால்களை கழுவி கொண்டவன் சாப்பாட்டு கூடத்தில் வந்து அமர்ந்தான். இவன் வருவதை கண்டுவிட்டு மங்கை உள்ளே சென்று டம்ளரில் தண்ணீர் எடுத்து வர அவளிடம், அப்பா எங்க? கோவிலில் கதை இன்னுமா முடியல என்று கேட்டான். இன்னைக்கு 12 மணி வரைக்கும் கதை இருக்க போகுதான். மாமா அப்பவே வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப கோயிலுக்கு போயிட்டாரு. என்ன விஷயங்க? கோவிலுக்கு போய்விட்டாரா? என்ன இது பொறுப்பில்லாத்தனம்? காலையில் சில விலாசமெல்லாம் கொடுத்து போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேனே, பார்க்கலையா? உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னாரா? கணவனின் கோபம் மங்கைக்கு புரியத்தான் செய்தது. ஒருவரிடம் சொன்னால் போதாதென்று நாலைந்து தரகர்களிடம் சொல்லி பூரணிக்கேற்ற வரன்களை தேடி பாஸ்கரன் முயன்ற போதோ, அத்தனை பேரும் கொடுத்த விவரங்களை வைத்துக்கொண்டு மங்கையின் உதவியோடு ஆராய்ந்த போதோ, பொறுக்கி எடுத்து சில விலாசங்களுக்கு கடிதம் எழுதி விவரங்களை சேகரித்த போதோ எதிலுமே சதாசிவம் பட்டுக்கொள்ளவில்லை என்பது உண்மைதான். யாருக்கோ வரன் பார்க்கிறார்கள், எனக்கு என்ன வேலை என்கிற ரீதியில் அவர் விட்டேத்தியாக இருந்தது வருத்தத்தை தந்தாலும், ஒன்றை மட்டும் இத்தனை வருஷங்களாக பொறுப்பில்லாமல் கடவுளின் மேல் அளவுக்கு அதிகமான பாரத்தை போட்டுவிட்டு தன் பிரயத்தனங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்துவிட்டவரை இப்போது திருத்துவது சாத்தியமே இல்லை என்பதை மட்டும் நன்றாகவே உணர்ந்திருந்தாள் மங்கை. அதிலும் அன்பான அக்கறையான அண்ணனும் அண்ணியும் தன் பெண்ணுக்கு இருக்கையில் சுத்தமாய் கவலைகளை துடைத்து எறிந்துவிட்டு கோவிலே கதி என்று கிடப்பவரிடம் எந்த கடமையைத்தான் எதிர்பார்க்க முடியும்? பாஸ்கரனுக்கு மட்டும் இது புரியாதா என்ன? புரிந்ததுதான். இருந்தாலும் தானாக தலை பொறுப்பாய் செய்யாவிட்டாலும் பிள்ளை சொல்லும் சின்ன சின்ன விஷயங்களையாவது கவனித்துக் கொள்வார் என்று நம்பினான். இன்று கூட பெண்ணின் தகப்பனாராய் பெரியவராய் லட்சணமாய் சில விலாசங்களுக்கு போய் பிள்ளைகளை பற்றின விவரங்களை கேட்டு வாருங்கள் என்றுதான் சொல்லியிருந்தான். ஆனால் மனுஷன் கோவிலில் அல்லவா பழி கிடக்கிறாராம். கணவனை சமாதானப்படுத்தும் தினசில் கிட்டத்தில் வந்து அவன் தோளில் கை வைத்த மங்கை, வீணா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மாமா குணம் தெரிஞ்சது தானே, அவரு தான் செய்யணும்னு எதிர்பார்க்கறத விட்டுட்டு நாமளே செஞ்சுட்டா என்னங்க? என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் போய் பார்த்துருப்பேன் இல்லை என்று பாஸ்கரன் சூழ் கொட்டினான். எழுந்து மின்விசிறியை சற்று பெரிசாக சூழ விட்டு வந்து உட்கார்ந்தான். சில இடங்களுக்கு நாமளே போனா மதிப்பா இல்லையே மங்க, வீட்டுக்கு பெரியவங்க யாரும் இல்லையாப்பான்னு கேட்குறாங்களே, நான் தான் பெரியவன்னு சொல்லிட முடியுதா? அப்படியே சொல்லணுங்க, அப்பா இருக்காரு, வயசானவர், அங்கே இங்கே அலைய முடியாது, அதான் நானே வந்திருக்கேன்னு சொல்லிடுங்களேன். சுலபமாக செய்யறத பெருசு பண்ணாதீங்க. மங்கை லேசாக குரலை தழைத்து கொண்டு மறுபடி தொடர்ந்தாள்.
பூரணியை பக்கத்து ரூம்ல வச்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அது மனசு வருத்தப்படாதா? தங்கச்சி தங்கச்சின்னு உசுர விடுறீங்களே தவிரவும் அது மனசு நோகாம பேசணும்னு பல சமயம் உங்களுக்கு தெரியறது இல்லைங்க. பாஸ்கரனின் முகம் உடனே வாடி போயிற்று. அவள் சொல்வதில் நியாயம் இருக்கிற மாதிரி பட நாக்கை கடித்து கொண்டான். பின்னால் சாய்ந்து கூடத்தில் தங்கை என்ன செய்கிறாள் என்று எட்டி பார்த்தான். இது நாழிகை அவர்கள் பேசியதை கவனித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்த பூரணி அண்ணனின் பார்வை தன்மேல் விழுவது புரிந்து கவனத்தை அவசரமாய் திருப்பினாள். கீழே கிடந்தவற்றை அள்ளி அட்டைப்பெட்டியில் போட்டுவிட்டு எழுந்திருக்க முயற்சித்த போது பாஸ்கரன் கேட்டான், என்னம்மா ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சா? கரிசனமிக்க குரலில் பாஸ்கரன் வினவ பூரணி நெகிழ்ந்து போனாள். அண்ணா இயல்பாகவே மென்மையானவர்தான். அதிலும் அண்ணி வந்த பிறகு தன் மனசு நோகக்கூடாது என்று இருவருமாய் போட்டி போட்டுக்கொண்டு அன்பை கொட்டுகிறார்கள். திருமணம் என்கிற பந்தத்தில் ஈடுபட்டு எதற்காக இவர்களை விட்டுவிட்டு போக வேண்டும்? இவர்களுடனேயே ஆயுசு பரியந்தம் இருந்துவிட்டால் என்ன? திடுமென பூரணிக்குள் சொல்ல தெரியாத பயமும் ஏக்கமும் புகுந்து கொண்டன. அந்த முகம் தெரியாத மாப்பிள்ளையின் மீது கோபமும் எரிச்சலும் வந்தன. நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை, உங்களுடன் தான் இருக்கப் போகிறேன் என்று அண்ணனிடம் சொல்லிவிட்டால் என்ன? அண்ணனுக்குத்தான் என் மீது ஆசையும் பாசமும் அதிகமாயிற்றே. நான் சொன்னால் கேட்க மாட்டாரா? யோசித்து பார்த்தபோது தன் நினைப்பு எத்தனை அபத்தமானது என்று புரிந்தது. என் மீது இத்தனை ஆசை இருக்க கொண்டுதானே எனது வருங்காலத்திற்காக நல்ல வாழ்க்கைக்காக பிரயத்தனங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இரவும் பகலுமாக அலைந்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக்கொண்ட தினசில் வரன்களை அலசுகிறார்கள். தங்கச்சி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு இப்பவே அக்கம் பக்கத்து ஜனங்க கேட்குறாங்க. படிப்பை முடிக்கிற வரைக்கும் காத்துட்ருக்க வேணாம், வரன் நிச்சயமாயிட்டதும் முத காரியமாக பந்தக்கால் நட்டிட வேண்டியதான் என்று என் நேரமும் வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டிருப்பவரிடம் போய் எனக்கு வரன் பார்க்காதீர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? சிறிது நேரம் அப்படியே நின்றவள் பதில் ஏதும் பேசாமல் அண்ணனின் கேள்விக்கு ஒரு புன்னகையை பதிலாக தந்துவிட்டு உள்ளே போனாள். பாஸ்கரன் லேசாக சிரித்துவிட்டு, நாம பேசினது அவ கல்யாணத்தை பத்தி தானே தெரிஞ்சு வெக்கப்படுது பாரு என்றான். சரி சொல்லுங்க, இன்னைக்கு போன இடமெல்லாம் எப்படிங்க? ஏதாவது சரிப்பட்டு வரும்னு தோணுதா? வரும் போலதான் இருக்கு. இத்தனை நாள் பார்த்தவங்கள இன்னைக்கு சந்திச்ச ரெண்டு குடும்பமும் கௌரவமானவங்களா தோன்றாங்க. அத்தை கொண்டா இத்தை கொண்டான்னு ஜாதக பொருத்தம் பார்க்கறப்பவே கண்டிஷன் போடாம மரியாதைப்பட்டவங்களா தெரியுறாங்க. பிள்ளைங்களும் நல்ல படிப்பு உத்தியோகம்னு பேர் சொல்லும்படியா இருக்காங்க. சட்டென்று நிறுத்திய பாஸ்கரன், ஏமங்க இது கார்த்திகை மாசம்தானே என்று கேட்டதும் ஒன்றும் புரியாமல் விழித்தாள் மங்கை. ஆமா, ஏன் கேட்குறீங்க?
இப்போ முடிவாக பார்த்து வச்சிருக்கிற பையன்களில் ஒருத்தனை இந்த மாசத்துக்குள்ள தேர்ந்தெடுத்துட்டோன்னா தையில கல்யாணத்தை முடிச்சிடலாம் இல்லை? கண்களை விரித்து கொண்டு இன்றைக்கே இப்போதே என்ற துடிப்புடன் கணவன் பேசுவதை பார்த்த மங்கைக்கு வேடிக்கையாக இருந்தது. ரொம்ப அவசரப்படுறீங்களே, பூரணி இப்பதான் 3வது வருஷம் படிக்குது, இன்னும் 5 மாச படிப்பு பாக்கி இருக்கு, மறந்து போச்சா? படிப்பை முடிக்க வேணாமா? அது எத்தனை தரம் உனக்கு சொல்லியிருக்கேன், நல்ல இடமா நிச்சயமாயிடுச்சுன்னா படிப்பு முடிக்கிற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லைன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 3 மாச படிப்பு இருக்க போகுது, வேணும்னா அவங்க வீட்டுக்கு போய் படிச்சு முடிக்கட்டுமே. இதுக்காக கல்யாணத்தை ஒத்தி போடுவாங்களா? சும்மா நாளை கடத்துறதுல எனக்கு இஷ்டம் இல்லை மங்க. பேச்சோடு நிற்காமல் காரியத்திலும் இறங்கி மேற்கொண்டு ஒரு வாரம் போவதற்குள் அப்பாவை அழைத்து கொண்டு அந்த 2 வீடுகளுக்கும் போய் வந்தான் பாஸ்கரன். இரண்டில் ஒன்று பார்த்த மாத்திரத்திலேயே சதாசிவத்துக்கு பிடிக்காமல் போயிற்று. எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா வீட்டில் ஒருத்தருக்காவது கடவுள் பக்தியே மருந்துக்கு கூட காணுமே. அட, பக்தின்னு பெருசா ஒன்றும் வேணாம், சும்மா 4 சாமி படங்களை வச்சு 2 பூ போட்டு வைக்கக்கூடாது? வீடு முழுக்க சினிமா ஸ்டாருங்க படமும் இவங்க உறவுக்காரங்க ஃபோட்டோவும் தான் தெரியுது. சாமிக்கு பயப்படாதவன் வேற எதுக்கும் பயப்பட மாட்டான் தெரியுமா? பாஸ்கரா, இந்த இடம் நமக்கு சரிப்படாது, விட்டுடு. இதை போய் பெருசுப்படுத்தி நல்ல இடத்த விடுவாங்களாப்பா? சரி, அது வேணாம், ஆனால் பையன் ஃபோட்டோவை பார்த்தப்புறமில்ல நீ சம்மந்தம் பேச வந்திருக்கணும். பாரு, முன் மண்டையில் இப்போவே வழுக்க மாதிரி தெரியுது. வயசு என்ன, ஒரு 26 27 இருக்குமா? அதுக்குள்ளேயுமே இப்படின்னா போக போக எப்படி இருக்கும்? நம்ம பூரணி பச்சை புள்ள, அதுக்கு வேற நல்ல இடமா கிடைக்காது. இந்த சம்பந்தம் நிச்சயம் வேணாம். இப்படி ஒன்றை தட்டி கழித்துவிட்டு பாக்கி இருக்கும் பையனுக்கு அவர் சம்மதம் தெரிவிக்க அந்த வெள்ளிக்கிழமை பெண் பார்க்க அழைப்பதென்று முடிவாயிற்று. தீர்மானித்தபடி அந்த வெள்ளி மாலை ராஜனும் கூட இன்னும் சிலரும் பெண் பார்க்க வந்தார்கள். ராஜன் ரொம்ப அழகு என்று சொல்ல முடியாவிட்டாலும் பளிச்சென்று இருந்தான், சுத்தமாக இருந்தான். அதிகம் நிமிர்ந்து கூட பார்க்காமல், அதற்காக பெண் பிள்ளை மாதிரி நாணி கோணி கொண்டும் இல்லாமல் பாஸ்கரனுக்கு அவனை பிடித்து போயிற்று. கூட வந்தவர்களும் ராஜனின் அம்மா, அப்பா, அக்கா, அத்தான் அப்படி ஒன்றும் மாப்பிள்ளை வீட்டு திமிருடன் பேசவில்லை. பந்தாவாக முன் அறையிலேயே உட்கார்ந்திருக்காமல் ராஜனின் அம்மா உள்ளே சென்று பூரணியிடம் பூவையும் பழத்தையும் கொடுத்ததும், அக்கா தானே பூரணியை கூடத்துக்கு அழைத்து வந்ததும் அவர்கள் உண்மையிலேயே கண்ணியமானவர்கள் என்பதை வெளிப்படுத்த பாஸ்கரனுக்கு வாயெல்லாம் பல். பெண்ணை பிடித்து போனதை அவர்கள் உணர்த்திய உடனேயே, ஆஹா, என் தங்கை எத்தனை அதிர்ஷ்டசாலி, முதல் முதலில் பார்த்த வரனே அமைந்துவிட என்று ஆகாயத்தில் மிதந்து கொண்டு கல்யாணத்திற்கான ஏற்பாடுகளில் தீவிரமானான். மங்கையும் அவனுமாய் உட்கார்ந்து மாய்ந்து மாய்ந்து பட்டியல் போட்டார்கள். வாங்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை, அழைக்க வேண்டியவர்கள். எத்தனை தரம் யோசித்தும் திருப்தி இல்லாமல் திரும்ப திரும்ப அடித்து எழுதி கடை கடையாய் ஏறி நல்ல பொருட்களை பொறுக்கி எடுத்து, நம்ம பூரணிக்கு வர 4ஆம் தேதி கல்யாணம். 2 நாள் முன்னதாகவே குடும்பத்தோடு வந்து தங்கச்சியை ஆசீர்வாதம் பண்ணணும் என்று தெரிந்தவர்கள் வீடு வீடாக ஏறி பத்திரிகை வைத்து அழைத்து வந்து சாப்பாடு தூக்கம் எதையும் நினைக்காமல் ஓடி ஓடி கவனித்து திட்டமிட்டபடி அந்த தை மாச முதல் முகூர்த்தத்தில் ராஜனை பூரணியின் கழுத்தில் 3 முடிச்சுகளை போட வைத்தார்கள். எனக்காக இவர்கள் இத்தனை சிரமப்படுகிறார்களே, என் நல்வாழ்க்கைக்காக தங்களை இத்தனை வருத்திக் கொள்கிறார்களே, இந்த ஜென்மத்தில் இந்த அண்ணனும் அண்ணியும் இப்படி எனக்காக உருகுவதையும் செய்வதையும் எத்தனை பிறவி எடுத்து நான் திரும்ப செய்யப் போகிறேன் என்று மணமேடையிலிருந்து இவர்களையே கவனித்து இந்த மாதிரி அண்ணன் அண்ணி யாருக்கு கிடைப்பார்கள் என்று சிலிர்த்து போனதாலோ என்னமோ அருகில் அமர்ந்திருந்த ராஜனை ஏறிட்டு பார்க்கக்கூட பூரணிக்கு தோன்றவில்லை. எதேச்சையாய் கண்கள் இடறிய சில கணங்களிலும் கண்களில் கசிந்திருந்த நீர் திரை போட்டதில் தாலி கட்டினவரை முழுமையாய் நெஞ்சில் பதித்து கொள்ள முடியாமல் பார்வையும் மசமசத்து போனது. அண்ணி, அண்ணி, என்னம்மா பயமா இருக்கு அண்ணி. பயமா? ஏ தெரியல, என்னமோ பக்கு பக்குன்னு மனசு. மங்கை சிரித்தாள். பயப்படாத பூரணி, அவர் உன்னை கடிச்சா முழுங்கிடுவாரு. என்ன நீ பேசுறது அவர்கிட்ட? அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு, நீ கவலைப்படாத. ஏதாச்சும் கேட்டா வெக்கப்படாம பதில் சொல்லு. சொல்ல மறந்துட்டேனே, உள்ள போனதும் அவர் காலில் விழுந்து கும்பிட்டுக்க. அப்புறம் கோவப்படுறாப்புல எதுவும் சொல்லிடாத. பேசிக்கொண்டே இருந்தவள் திடுமென நிறுத்தி பூரணியின் கைகளை பிடித்து கொண்டாள். லேசான புன்னகையுடன், கோவப்படுறாப்புல எதுவும் சொல்லிடாதேன்னு உங்ககிட்ட போய் சொல்றேன் பாரு, நீ சேர்ந்தாப்புல 2 வார்த்தை பேசுவியாங்கிறதே சந்தேகம் என்றாள். அண்ணி ரொம்ப என்ன இது பூரணி இப்படி பயப்படுற? நானும் தான் உங்கள் அண்ணனை கட்டிக்கிட்டேன், இப்படியா பயந்த? முதல் நாள் அப்படித்தான் படபடப்பா இருக்கும், போக போக சரியாயிடும். இதுக்கு இத்தனை பயம் பயப்படுவாங்களா? பேசிக்கொண்டே பூரணியின் தலையில் மல்லிகை பூவை செண்டாக வைத்தாள். அவளுக்கு முன்னால் வந்து முன் நெற்றி முடியை லேசாக வாரி சீர் செய்தவள் இப்படியும் அப்படியுமாக பூரணியை திருப்பி தலையை சாய்த்து ஒரு பார்வை பார்த்தாள். என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. இந்தா இந்த புடவையை உடுத்திக்க. அவள் நீட்டிய புடவையை பூரணி பார்த்தாள். சாணகல ஜரிகை பார்டர் போட்ட பட்டு புடவை. ஐய, இதுவா? என்ன நீ? ஏமா இந்த புடவைக்கு என்ன? போங்க நீ, 2 நாளாக இப்படி கனங்கனமாக பட்டு புடவையாக கட்டிக்கிட்டு கொச கொசன்னுது. இப்போவும் இதே தானா? சிம்பிளாக ஒரு பிரிண்டட் சில்க் கட்டிக்கிட்டா போறாதா?
ப்ளீஸ் அண்ணி. மங்கை பதில் சொல்லாமல் இருக்கவே பூரணி மறுபடியும் ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். எனக்கு பரவாயில்ல பூரணி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதாச்சும் நினச்சிக்க போகிறாங்களேன்னு. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ப்ளீஸ். வாஸ்தவமாகவே அவர்கள் எதுவும் சொல்லவில்லைதான். வேலைக்கு ஒரு விதமாக பூரணியை அலங்கரித்த போது கூட இப்படி செய் அப்படி செய் என்று அதிகாரம் ஏதும் செய்யவில்லை. ராஜனின் அம்மாவும் அக்காவும் இவர்கள் கூப்பிட்டால் மட்டுமே வந்து பூரணியை பார்த்து மங்கை செய்திருந்த அலங்காரத்தை பாராட்டிவிட்டு போனார்கள். ஒரு குறை, ஒரு முணுமுணுப்பு, எதுவும் இல்லை. அந்த தைரியத்தில்தான் பூரணி ஆசைப்பட்ட விதத்திலேயே பிரிண்டட் சில்க் புடவையை உடுத்திவிட்டு முதலிரவுக்காக அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த அறைக்குள் அவளை அனுப்பி வைத்தாள். வீட்டில் வைத்துக் கொள்வதை விட கல்யாண மண்டபத்திலேயே வசதியாக இருக்கும் என்பதாலும் அந்த மண்டபத்தில் செய்யப்படும் அறை அலங்காரத்தை பற்றி பலரும் ஏற்கனவே சொல்லியிருந்ததாலும் பூரணி ராஜனின் முதலிரவு அங்கேயே ஏற்பாடாயிற்று. சாந்தி முகூர்த்தத்தை நல்ல நாள் பார்த்து அப்புறமா வச்சுக்கலாமே என்று வீணாக ஒத்தி போட்டு கொண்டிருக்காமல் ராஜன் வீட்டிலும் இந்த ஏற்பாட்டிற்கு சம்மதிக்கவே இதோ பூரணி உள்ளே நுழைந்து கையோடு கொண்டு வந்திருந்த பால் டம்ளரை வலது கையிலிருந்து இடது கைக்கு மாற்றி வலது கையால் கதவை சாற்றினாள். அப்படியே திரும்பி மெதுவாக கண்களை உயர்த்தி ராஜன் எங்கே இருக்கிறான் என்று பார்த்தாள். கட்டிலில் அமர்ந்திருந்தவன் இவளை கண்டதும் எழுந்து கிட்டத்தில் வந்தான். சன்னமான குரலில் வா என்றான். கட்டில் அருகே இருந்த ஸ்டூலில் பால் டம்ளரை வைத்துவிட்டு அவனை நமஸ்கரிக்க குனிந்தவளை அவசரமாய் இதெல்லாம் வேணாம் என்று தடுத்தான். தானும் உட்கார்ந்து அவளையும் கட்டிலில் உட்காரச் சொன்னான். குனிந்து தரையை பார்த்த பூரணி அவனது வேட்டிக்கு வெளியில் தெரிந்த வெள்ளை பாதங்களை பார்த்தாள். கட்டை விரலை மேலும் கீழுமாக அசைத்து கொண்டே இருந்தான். லேசாக சிரிப்பு வந்தது. அவருக்கும் என்ன போலவே பயம் போலிருக்கிறது. பூரணி, பூரணி, ம், நீ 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 ரொம்ப அழகா இருக்க பூரணி. வார்த்தைகள் தெளிவில்லாமல் திணறலாக வெளிவந்தன. பூரணி எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அறைக்குள் வந்து வெகு நேரமாகிவிட்ட மாதிரி இருந்தது. சத்தமே காணுமே, என்ன செய்கிறார்? பார்வையை சிறிது உயர்த்தி பார்த்தாள். ராஜன் இவளையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். இவள் லேசாக நிமிர்வதை பார்த்து மெதுவாக அவள் கையை தொட்டான். நகம் மட்டும்தான் பட்ட மாதிரி இருந்தது. வளையல்களை தொட்டு முன்னும் பின்னுமாக உருட்டத் துவங்கினான். அவ்வப்போது பட்ட அவனது ஸ்பரிசம் 2 நிமிஷம் போல வளையல்களை தள்ளி கொண்டிருந்தவன் சற்று நகர்ந்து பூரணியின் கிட்டத்தில் வெகு அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். அவனது மூச்சு காற்று கூட மேலே பட்டது. படபடப்பாக இருக்கிறார் போல் இருக்கிறது. பெண்கள் தான் பயப்படுவார்கள், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆண்களுமா?
மாப்பிள்ளை கொஞ்சம் பயந்த சுபாவம்தான் போல, ரொம்ப மரியாதையாக பேசுகிறாரு என்று மதியம் அண்ணியிடம் அண்ணன் சொன்னது நினைவுக்கு வந்தது. அவளது கையை எடுத்து தன் மடிமேல் வைத்து விரல்களை பிரித்து பிரித்து மூட ஆரம்பித்தான். உள்ளங்கையும் விரல்களும் ஈரமாக இருந்தன. பூரணி, ஏதாவது பேச. நானா பேசுவதா? என்ன பேசுவது? அண்ணி ஒன்றுமே சொல்லித்தரவில்லையே. பூரணி, பேசாட்டி போகுது. என்ன பார்க்க கூட மாட்டியா? என்ன உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ம் என்று அவசரமாய் சொன்னவள் சற்று நிமிர்ந்து அவனை நேராக பார்த்தாள். வேர்த்து விறுவிறுத்து முகமெல்லாம் முத்துக்களாய் பரவியிருந்தது. ஆழமான தொடர் மூச்சுக்கள். முதல் முதலாக பெரிய வாக்கியமாக பேசிவிட்டதால் மூச்சிறைக்கிறதா? நிஜமாகவே ரொம்பவே பயந்தவர்தான் போலிருக்கிறது. லேசாக பார்வையை உயர்த்தி கணவனை அழுந்த பார்த்தபோது அவன் பார்வை இங்கும் அங்கும் அலைகிற மாதிரி பட்டது. பூரணி தைரியத்தை வரவழைத்து கொண்டாள். ஏதாவது வேணுமா? தண்ணி குடிக்க தண்ணி. ஸ்டூல் மேல் இருந்த பால் டம்ளர் கண்ணில் பட பால் ஆறிவிட்டதா என்று தொட்டு பார்த்தாள். இல்லை, சுமாரான சூடு இருந்தது. அதை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். டம்ளரை பிடிக்கையில் அவன் கைகள் நடுங்கிக் கொண்டே இருந்ததை கவனித்தாள். இது என்ன இப்படி ஒரு பயமா, படபடப்பா? முதலிரவு எப்போதுடா வரும், எப்போது மனைவியை தனிமையில் சந்திக்கலாம் என்று காத்திருந்த மாதிரி உள்ளே நுழைந்தவுடன் ஒத்திகை பார்த்து வைத்திருந்த தினுசில் வரிசையாய் பேசுவார்கள். அல்லது எடுத்த எடுப்பிலேயே இழுத்து அணைத்து ஆசையை கொட்டி விடுவார்கள். அதுவும் இல்லையானால் பேச்சே இல்லாமல் மூர்க்கத்தனமாக உடம்பை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள். இவைதான் முதலிரவின் வழக்கங்கள் என்று கதைகளிலும் திரைப்படங்களிலும் பார்த்து கணித்து வைத்திருந்தவளுக்கு இது ஒன்றுமே நடக்காமல் போனதில் சற்று ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை நேர் அருகாமை கிடைத்தும் அவனுடைய பேச்சிலிருந்து செய்கையிலிருந்து வெளிப்பட்ட பயந்த சுபாவம் ஒருவித குழப்பத்தை அவளுள் உண்டாக்கியது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks Saradha Muthuswami அவர்களுக்கு. அவங்க சொன்னபடி அதிமதுரம் எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் த்ரோட் பரவாயில்ல. ரொம்ப நன்றி மேடம்.